வணக்கம் அன்பு நேயர்களே. நாம் ஒவ்வொருவருக்குமே பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏதாவது ஒரு கடன் என்பது இருக்கத்தான் செய்யுது. யார் ஒருவர் வாங்கிய கடனை திருப்பி செலுத்த வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவர்கள் அயராது உழைத்து எப்படியாவது வாங்கிய கடனை திருப்பி தர வேண்டும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுவாங்க. இருப்பினும் அவர்களால் அந்த முயற்சியில் வெற்றி பெற முடியறதில்லை. அப்படி உங்களுக்கு இருந்ததுன்னா, இது போன்ற சூழ்நிலை இருந்தால் ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை பயன்படுத்திக்கோங்க. அப்படிப்பட்ட இந்த மைத்ரேய முகூர்த்த நாளில் செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகார முறை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகையால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு பதிவுகளும் உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும்னு நான் நம்புகிறேன். ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட நாள் பார்த்தீங்கன்னா மைத்ரேய முகூர்த்தம் வருங்க. அதிலும் குறிப்பாக அந்த முகூர்த்தம் இருக்கக்கூடிய நேரத்தில் நாம் வாங்கிய கடனில் இருந்து அசல் தொகையை கொஞ்சமாச்சும் நம்ம திருப்பி கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த கடனை அடைப்பதற்கான வழி உண்டாகும். விரைவிலேயே அந்த கடன் நம்ம அடைச்சிடலாம். அந்த வகையில் இந்த மைத்ரேய முகூர்த்தம் வரக்கூடிய நாளான இன்று மே மாதம் 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை என்பதால் இந்த மைத்ரேய முகூர்த்தத்திற்கு அதிக அளவு பலன் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் வரக்கூடிய இந்த நாளில் ஒரு எலுமிச்சம்பழம் வைத்து செய்யக்கூடிய பரிகாரத்தை இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கடன் பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்கள் கடன் தீர்வதற்காக இந்த பரிகாரத்தை நம்ம பண்ணலாம், வருமானம் அதிகரிக்கும். இந்த பரிகாரத்தை நம்ம இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை மதியம் 12 மணியிலிருந்து 1:30 மணிக்குள்ளே செய்யணும். சரிங்களா? நல்ல ஒரு எலுமிச்சம்பழமாக பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்ல எலுமிச்சம்பழமாக பார்த்து ஒன்று வாங்கிக்கிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை கரெக்டாக நீங்கள் சரிபாதியாக கட் பண்ணணும். சரிங்களா? சரிபாதியாக இதை இந்த நடுவில் சரிபாதியாக கட் பண்ணி அந்த எலுமிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய சாரெல்லாம் நீங்கள் வெளியில் எடுத்துட்டு, சரிங்களா, மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு சிறிய தட்டில் வச்சுக்கோங்க. இந்த எலுமிச்சம்பழத்தில் நெய் ஊற்றி, அதாவது கட் பண்ணதுக்கப்புறம் சாறை பிழிந்து எடுத்துட்டு அதை திருப்பி, அதை அப்படியே திருப்பி மஞ்சள் குங்குமம் வச்சு சிறிய தட்டில் வச்சு அதில் நெய் ஊற்றி சிவப்பு திரி போடணும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. பிறகு நீங்கள் எத்தனை பேர்த்திட்ட கடன் வாங்கி இருக்கீங்களோ, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு 2 பேர்த்திட்ட கடன் வாங்கியிருக்கீங்கன்னா 2 கவர் எடுத்துக்கோங்க. பணம் போடுற கவர். சரிங்களா? 2 கவர் எடுத்துக்கிட்டு அந்த கவரில் கடன் தொகையில் அசல் தொகையிலிருந்து ஏதாவது ஒரு குறிப்பிட்ட அளவு, ஒரு 10 ரூபாயாக இருந்தாலும் பரவாயில்ல, சரிங்களா, அந்த கவருக்குள்ளே போட்டு வச்சுருங்க. சரிங்களா? பிறகு நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் 27 முறை சொல்லணும். சரிங்களா? தீபம் ஏற்றி வைத்து விட்டு அந்த கவரில் அவங்க கவருக்கு மேலே யார்கிட்ட நீங்கள் கடன் வாங்கினீங்கன்னா அவங்களுடைய பெயர் எழுதி அவங்களுடைய அந்த அசல் தொகையில் இருந்து ஒரு 10 ரூபாயாவது போட்டு வச்சுட்டு மனதார நீங்கள் இந்த மந்திரத்தை ஓம் ரிங் வசிவசி தனம் பணம் தினம் தினம் என்ற இந்த மந்திரத்தை 27 முறை கூற வேண்டும். சரிங்களா? பிறகு பார்த்தீங்கன்னா இந்த சொல்லும் பொழுதே பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கவர் மேலே பச்சை கற்பூரத்தை வச்சுருக்கணும். பச்சை கற்பூரம் நன்றாக நுணுக்கி பணம் வச்ச அந்த கவர் மேலே அந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் வைக்கணும். சரிங்களா? இப்போ இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு அந்த கவரோட அந்த பச்சை கற்பூரத்தோடு எடுத்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல, இல்லைன்னா கல்லாப்பெட்டியில் இல்லை பீரோவில் பணம் வச்சுருந்தா அப்படியே அந்த கவரோட சேர்த்து நீங்கள் வச்சிடணும். வச்சுட்டு ஒரு மணி நேரம் கழித்து அந்த கவரை எடுத்து கடனை அடைப்பதற்கான அந்த தொகையாக இதிலிருந்து ஆரம்பிச்சிங்கன்னா கடனை அடைப்பதற்கான அமைப்புகளும் நல்லபடியாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். சீக்கிரமே நீங்கள் வைத்த 10 ரூபாயோட சேர்த்து இன்னும் பணம் சேர ஆரம்பித்து நீங்கள் வாங்கிய கடனை நல்லபடியாக அடைச்சி முடிச்சிடலாம். நம்பிக்கை இருப்பவர்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆகவே தொடர்ந்து இது போன்ற பல அற்புதமான பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள எப்போதும் நம்ம சேனலோட இணைந்தே இருங்க. நம்மளுடைய உழைப்பும் இருக்கணும், அதனோட சேர்த்து இறைவனுடைய அருளும் நமக்கு கண்டிப்பாக இருக்கணும். இருந்தால்தான் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைய முடியும். நன்றி, வணக்கம்.